சந்தனன் திபிருந்தனைந்து என துவங்கும் கண் தெருப்புகள் எண்ணமே கண்ணாக கொண்டு செலிபடித்த சிற்பிக்கு கண் கொடுத்த கந்தன் தலம் கண் திருவாரூரில் இருந்து பதினூன்று கிலோமீட்டர் இத்தலத்தில் பிரகன் நாயகியுடன் பிரம்மபுரீஸ்வர் அருள் பாலிக்கிறார் மயில் மீது அமர்ந்த அருமுக பெருமான் அருள் கோலம் மிக மிக அற்புதமானது உற்சவமூர்த்தியும் மூலவர் போன்றே அழகான எழில் உருவம் சந்தனம் திமிர்ந்தடைந்து குங்குமம் கடம்பு இலங்கு ஷண்பகம் செறிந்து இலங்கு திரள் தோளும் சந்தனத்தில் நிரம்ப பூசி சேர்ந்து குங்குமும் கடம்பு விளங்கும் ஷண்பகம் இவை நெருங்கி விளங்கும் திரண்ட தோள்கள் சிலம்பலம்ப வெண்டயம் சஞ்சிதம் சதங்கை விளங்கம் ஏறி தண்டையும் ஒலி செய்ய வெண்டயம் வீர காலணி சரஞ்சல் என்று ஒலிக்க சஞ்சிதம் உருவம் இனிதாக அமைந்துள்ள சதங்கை கிண்கிணி கொஞ்சுவது போல ஒலிக்க மயில் மீது ஏறி திந்தி மிந்தி மிந்தி தந்த என்று சென்றசைந்து உகந்து வந்து கிருபையோடே திந்தி மிந்தி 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 தந்தனந்த அனந்தனென்று சென்று அசைந்து மெல்ல அசைந்து உகந்து வந்து மகிழ்ச்சியுடன் வந்து கிருபையுடனே சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துளர்ந்து செம்பதம் பணிந்தர் என்று மொழிவாயே மனமாகி அழகிய கோயிலிலே புகுந்து எப்பொழுதும் புகழ்ந்து அறிந்து செவிய பதங்களைப் பணிந்து இருப்பாயாக என்று மொழிந்தருலக அந்த மந்தி குண்டிலங்கு வெந்தழிந்திடும்ப கண்டன் அங்கமும் குலைந்து அறம் கொள் பொடியாக அந்த மந்தி பேர் அந்த குரங்கு அனுமாரிக் கொண்ட இலங்கை வெந்து அழியவும் இடும்ப கொடும் செயலை கொண்ட கண்டன் வீரனாம் ராவனுடைய உடலும் அழிபட்டு அறம் கொள் பொடியாக அறத்தினால் ராவினது போல பொடியாக தூளாக அம்பகும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே அம்பு முதலிய பானங்களை கொண்டிருந்த கும்பனும் கும்பகர்ணனும் உள்ளம் கலங்க கொடுங்கோபத்துடன் நின்று அம்பை ஏவி வெற்றி கொண்ட மேகவர்ணனாம் திருமாரின் மருகனே இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் ஜலம் புனைந்திடும் பரந்தன் அன்பில் வந்த குமரேசா கரந்தை திருநிற்று பச்சை தும்பை கொன்றை ஜலம் கங்கை இவைதமை அணியும் சிவபெருமானுடைய சிவபெருமான் தேவர்கள் பால் வைத்து அன்பால் தோன்றின குமரேசனே இந்திரன் பதம் பேரண்டர் தம்பயம் கடிந்த பின்பு எண்கணங்கமர்ந்திருந்த பெருமாளை தேவேந்திரன் தன் பதத்தை பெறுமாறு தேவருடைய பயத்தை தவிர்த்த பின்னர் எண்கண் என்னும் தலத்திலே வீட்டிலிருந்து அருளும் பெருமாளே மனமாகிய கோவிலிலே புகுந்து எப்பொழுதும் புகழ்ந்து அறிந்து செவ்விய பதங்களை பணிந்து இருப்பாயாக என்று எண்கண் எட்டுக்குடி சிக்கல் இம்மூன்று தலங்களையும் ஆன்றோர் ஒன்றுபடுத்திக் கூறுவார்கள் முருகவேளின் அழகிய திருவுருவை ஒரு சிற்பி எண்கண் என்னும் தலத்துக்கு அமைக்க அழகிய வேறொன்று செய்யாதிருக்க வேண்டி அரசன் அந்த சிற்பியின் ஒரு கையை வெட்டிவிட்டான் என்றும் அந்த குறையுடனேயே அதனிலும் அழகான முருகன் உருவை எட்டுக்குடியிலே அந்த சிற்பி அமைத்தான் எனவும் அரசன் சிற்பியின் மற்றொரு கையை வெட்டினான் என்றும் இரண்டு கையும் மற்ற நிலையில் சிக்கலில் பின்னும் அழகிய முருகன் உருவத்தை அந்த சிற்பி அமைக்க முருகவேள் அந்த சிற்பியின் மீது உகந்து அவன் அமைத்த மயில் மீது இருந்தபடி விண்ணில் அவனையும் அழைத்து பறந்து மறைந்தனர் எனவும் கர்ண கர்ணபரம்பரை செய்தி கூறுகிறது சந்தனம் திமிறந்தணைந்து குங்குமம் கடம்பிலங் ஷண்பகம் செரிந்திலங்கு திறள் தோளும் தண்டயன் சிலம்பலம்ப வெண்டயன் சலன் சலன் ர சஞ்சிதன் சதங்கை கொஞ்ச மயிலே

அம்ப கும்பனும் கலங்க கும்பனு புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் இந்துவும் கரந்தை இந்து கொன்றையும் சலம் புனைந்திடும் வரந்த நன்பில் வந்த குமரேசிரண்ட் கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த Yeah, one up